Hi viewers, welcome to Tamil360 TV. இன்றைக்கி செம்பருத்தி டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம எல்லாருமே நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட்டும் பார்க்க நல்லா அழகாகவும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். இதுக்காக நிறைய ட்ரீட்மெண்ட், பியூட்டி பார்லர் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்போம். பட் ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னா அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஒரே கல்லில் 2 மாங்கான்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இன்றைக்கி ஒரே கல்லை வச்சு 3 மாங்காய் அடிக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி டீயை வச்சு வெயிட் லாஸ் பண்ணி நம்ம ஸ்கின்னை க்ளோவாக மாற்றி கருகருன்னு முடி வளர்ச்சியை தூண்டுற செம்பருத்தி டீ எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி பூ 10 பூ எடுத்திருக்கோம், நல்லா அலாசி வச்சுருக்கோம். அடுத்து தண்ணி 1 டம்ளர், தேன் எடுத்திருக்கோம். தேன் வந்து ஆப்ஷனல் தான், வேணுன்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இப்போ செம்பருத்தி டீ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க செம்பருத்தி பூவை வந்து மேலே இருக்க இந்த மகரந்தத்தை எடுத்துட்டு கீழே இருக்க இந்த காம்பையும் எடுத்துடணும். எடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டுக்கலாம். பாருங்கள், இதுதான் இதோட மகரந்தம். இதில் அடியில் இருக்க காம்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கும். இதுதான் காம்பு. இந்த மகரந்தம் இந்த காம்பு ரெண்டையுமே வந்து எடுத்துடணும். இந்த மகரந்தத்தை வந்து அடியோடு எடுக்க முடியலன்னு நினச்சிங்கன்னா இந்த பெட்டல்ஸ் வந்து ஒவ்வொரு பெட்டல்ஸாக கட் பண்ணிக்கலாம். இப்படி எடுத்தோம்னாலே பெட்டல்ஸ் எல்லாமே வந்துடும். இப்போ மகரந்தம் வந்து அப்படியே இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம 10 செம்பருத்தி பூ எடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இப்போ 1 டம்ளர் ஹாட் வாட்டர் எடுத்து வச்சுருக்கோம், இதில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா இந்த தண்ணியில் முழுகிற மாதிரி அழுத்தி விட்டுக்கணும். பாருங்கள், ஹாட் வாட்டர் ஊற்றின உடனே பூவோட கலர் எப்படி மாறுதுன்னு பாருங்கள். தண்ணியோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செம்பருத்தி பூவில் இருக்க எசன்ஸ் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கிரும். இந்த மாதிரி ஸ்பூனில் நல்லா கலக்கி விட்டுக்கணும். பாருங்கள் எவ்வளோ எசன்ஸ் இறங்கியிருக்குன்னு, பிங்க் கலரில் இருக்குது. இப்போ நல்லா ஸ்பூனில் இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ஓகே, இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வடிச்சுக்கலாம். பாருங்கள் கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்குன்னு. ரெட்டும் இல்லாமல் பிங்க்கும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான ஒரு கலரில் இருக்குது. இப்போ இதை வடிச்சுக்கலாம்.
பாருங்கள், நம்ம செம்பருத்தி பூ வந்து ரெட் கலரில் போட்டிருந்தோம். இப்போ பாருங்கள், லைட் ரோஸ் கலரில் ஆயிடுச்சு. இது வேஸ்ட்டு தான். அவ்வளோதான். இப்போ செம்பருத்தி டீ ரெடி ஆயிடுச்சு. இதை டெய்லியும் காலையில் காஃபி டீக்கு பதிலாக இந்த செம்பருத்தி டீயை வந்து டெய்லியும் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெல்லிக்காய் டீ மாதிரி தான் இருக்கும். ஓகே, இந்த டீனால் நம்ம வெயிட் லாஸ் ஆகும், ஸ்கின் க்ளோ ஆகும், முடி வளர்ச்சியை தூண்டும்னு இதெல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இது மட்டும் இல்லாமல் வேறு என்ன பெனிஃபிட்ஸ்னு பார்க்கலாம். மார்னிங் ரெகுலராக இந்த டீயை குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும், ஹார்ட்டுக்கு போதுமான வலிமை கிடைக்கும், கெட்ட கொலஸ்ட்ரால் கரையிறதுக்கு உதவும், நம்ம உடம்புல இருக்க அணுக்களை சீராக்கும். காய்ச்சல் இருந்தால் கூட ஒரு நாளைக்கு 2 to 3 தடவை இந்த செம்பருத்தி டீ குடிச்சிட்டு வந்தோம்னா காய்ச்சல் சீக்கிரமாகவே சரியாயிரும். குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்யும், இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம் சரியாகும், பீரியட்ஸ் டைமில் ஏற்படுற வலியையும் இந்த செம்பருத்தி டீ சரி செய்யும். கன்சீவாக இருக்கவங்க இந்த செம்பருத்தி டீயை குடிச்சிட்டு வந்தாங்கன்னா ஹார்மோன்கள் சீராக இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த செம்பருத்தி டீயை அப்படியே குடிக்கிறனா கூட குடிக்கலாம். உங்களுக்கு வந்து டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னா இது கூட தேன் ஆட் பண்ணிக்கலாம். தேன் வந்து ஆப்ஷனல் தான், தேன் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அஸ்காக்கு பதிலாக நீங்கள் நேச்சுரல் ஸ்வீட் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இந்த செம்பருத்தி டீயை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணால் குடிக்கலாம். ரொம்ப நல்லது நம்ம ஹெல்த்துக்கு. 1 வீக் கண்டினியூஸாக நம்ம குடிச்சோம்னாலே நம்மளுக்கு நிறைய சேஞ்சஸ் தெரியும். ஓகே, இப்போ செம்பருத்தி டீயோட பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த செம்பருத்தி டீயை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக்காக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.